ஹாய் கைஸ், எல்லாருக்குமே குட் மார்னிங். என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? அண்ணன் உள்ள வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. சரி ஏன் நம்ம அந்த நேரத்தை வேஸ்ட் பண்ணுவோமே அப்படின்ட்டு நம்மளும் ஒரு வீடியோ போடுவோமேன்னு. இந்த வீடியோ முழுக்க முழுக்க யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அக்கா சுமிக்கும் அப்புறம் நம்ம பேடிஎம் பிச்சைக்காரி கூட்டி கொடுத்து சம்பாரித்த பிச்சைக்காரி உனக்கு தான் அது. கம்யூனிட்டி பேஸில் என்ன போட்டிருக்க? டேஸு டேஸு டேஸு, ரைட்டா? அதை ஒரு டேஸு போட்டிருக்கு பாரு. அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. உலகத்துலேயே தான் பெத்த பிள்ளைக்காக ஒரு தாய் போய் தப்பு செஞ்சு பிள்ளைய பார்ப்பா. ஆனால் தான் ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக பெத்த பிள்ளைய வச்சு சம்பாரித்து அதில் ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிற ஒரு கேடுகட்ட கேவலமான எச்ச பொறுக்கி டேஸு மகளை ஒன்றைத்தான் நான் பார்த்துருக்கேன். அப்புறம் என்ன சொன்னேன், நம்மளை மாதிரி குடும்ப பெண்கள்லாம் வந்து அவளை பார்த்தா பிடிக்காத என்னமோ சொன்னியே, சரியா? அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, குடும்ப பெண்களை ஏன் உன்னோடு சேர்க்குற? உன்ன மாதிரி தான் குடும்ப பெண்கள் வந்து உக்காந்துக்கிட்டு நீ உங்கள் அம்மா வாயில் அப்படி பண்ணியா, நீ வந்து டேஸ் மக, ஓ மையன் வந்து என்னமோ என்னமோ விற்கிறான், போதைப் பொருள் விற்கிறான், அப்புறம் ஏன் மையன் வந்து எனக்கு வந்து பெத்த தாய்க்கு ஆளை கூட்டிட்டு வந்துடுவான்னு இப்படி தான் குடும்ப பெண்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்களா? ஏன்டி குடும்ப பெண்களோடு சேர்த்து ஒன்னே லிஸ்ட்டில் சேர்க்குற? உனக்கும் குடும்ப பெண்களுக்கு ஏணி வச்சாலும் எட்டுமா? எந்த குடும்ப பொண்ணும் இப்படி 24 மணி நேரமும் காரில் போக மாட்டாங்க. எந்த குடும்ப பொண்ணும் ஒரு தாய்க்கும் பிள்ளைக்கும் இருக்கிற உறவை கேவலப்படுத்தி கொச்சப்படுத்த மாட்டாங்க. அதாவது ஒரு பெத்த பிள்ளைக்கு படிக்க வைக்கிறதுக்கோ இல்லை வந்து பசிக்கோ, நீ உடனே சொல்லுவ, ஏன் உழைச்சி சம்பாதிக்கக்கூடாதா அப்படின்னு. சரி, உழைச்சி சம்பாதிக்கிறவங்களாம் இருக்கட்டும், நான் வந்து அப்படி தான் போய் என் பிள்ளைய வளர்த்தேன். ஆமாம் வளர்த்தேன், சரியா? அதை வந்து என் பிள்ளைக்காக நான் கஷ்டப்பட்டு என் பிள்ளைகளை வளர்த்தேன். இன்றைக்கி கடவுள் புண்ணியத்தில் 5 வருஷமாக எனக்கு கடவுள் நல்லா ஒரு வருமானத்தை கொடுத்துருக்காரு, ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, நான் சந்தோஷமாக இருக்கேன், சரியா? ஆனால் பெத்த பிள்ளைக்காக தாய் போய் பிள்ளைய வளர்ப்பா. ஆனால் இவா ஒரு தாயோட ஆடம்பரத்துக்காக பெத்த பிள்ளைய கூட்டி கொடுத்து சம்பாரித்து அந்த காசில் ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிற உன்ன மாதிரி எச்ச பொறுக்கி டேஸ் மக இன்னும் நிறைய வருது. தங்கச்சியை பார்ப்பாங்களேன்னு நாட்டைக்கு பேசுகிறேன். உன்ன மாதிரி கேவலமான ஒரு தாயை நான் பார்த்ததே இல்லை உலகத்தில், சரியா? உன்ன மாதிரி தான் உட்காந்துக்கிட்டு பெத்த பிள்ளைய வந்து அதாவது பெண்களோட குடும்ப பெண்களை சொல்கிறீல்ல, எந்த குடும்ப பெண்ணும் தான் பிள்ளைய வந்து அடுத்தவன்கிட்ட கூட்டி கொடுத்து என் புள்ள அழகாக இருக்கான்னு சொல்லி ஆன்லைனில் காட்டி பல மோசடி பண்ணி அந்த காசை வாங்கி எந்த தாயும் ஆடம்பர வாழ்க்கை வாழ மாட்டாங்க, எந்த குடும்ப பெண்களும் வாழ மாட்டாங்க. கூடவோ குறைச்சலோ கஷ்டமோ நஷ்டமோ அவங்க பிள்ளைகளுக்காக தான் கஷ்டப்பட்டுருக்காங்க, புரியுதா? என்னமோ ரொம்ப யோக்கியமாக என்ன கம்யூனிட்டி போஸ்ட்டில் டேஷ் டேஷ் அதை ஒரு டேஷ் சொல்லக்கூடாது, சரியா? நீனே ஒரு டேஸுக்கு பிறந்த டேஸு, ஒரு புருஷனை ரெக்கார்டாக வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் புருஷனை வச்சுக்கிட்டு நீ திரியிற, நீ குடும்பத்தை பற்றி பேசுகிற. பாலா கூட போய் நீ வாழு, நீனும் குடும்ப பெண்ணாக இருக்கலாம். ஏன் பாலா கூட வாடாட்டினா நான் குடும்ப பெண் இல்லாமல் எத்தனை பேர் குடியை கெடுத்திருக்கேன், சிக்கா குடியை கெடுத்திருக்கேன்னு தானே நீ சொல்ல வர. சிக்கா குடியெல்லாம் நான் கெடுக்கவும் இல்லை, அவங்க வீட்டில் போய் வா நீ வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு நான் கட்டாயப்படுத்தவும் இல்லை. என் வீட்டுக்குள்ளே இருக்கிற மனுஷனை வீட்டை போட்டு பூட்டியும் வைக்கலை, கயிறை போட்டு கட்டியும் வைக்கலை, நான் மிரட்டவும் இல்லை.
ஏய் நீ என்னை விட்டுட்டு போயினா இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன்னு நான் வந்து அவர் மேலே வச்சிருக்க பாசத்தில் நீ சொல்லலாம். அப்போ நீ வந்து சரக்கு அடிச்சு விட்டு இப்படி கழுத்துலாம் மாட்டினேன். ஆமாம், அவர் மேலே வச்சிருக்க பாசம். இப்போ அது எல்லாத்துக்குமே நான் ரெடியாக தான் இருக்கேன். அதாவது நான் என்ன ஒரு கதை சொல்கிறேன்னா, டேஸ் மகளே, நீலாம் வந்து பெத்த புள்ளைய கூட்டி கொடுத்து சம்பாரிச்ச நீ எல்லாம் பேசவே கூடாது, புரியுதா? நீலாம் என்ன நாட்டுக்கு என்னத்தை சாதிச்ச, பெண்களுக்கு என்ன விழிப்புணர்வான விஷயத்தை நீ கொடுத்த? பெத்த தாயையும் மயனையும் பேசுகிற கேவலமான பேச தான் பெண்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கியா? குடும்ப பெண்களுக்கு காதுக்கட்டு காய்ச்சி ஏன் டிரைவ் பண்ணிக்கிட்டே கார் ஓட்டுறதுக்கு வச்சாங்களா ஆப்பு ஓட்டுமா? நீங்கள் தான் பெரிய சட்டத்தையே கையில் வச்சுருக்காளாச்சே, நீங்கள் தான் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கீங்களே, ஓட்டுங்க. ஏன் முன்ன மாதிரியே லைவ் ஒரு பக்கெட்டு ஃபோன் ஒரு பக்கெட்டு போட்டுக்கிட்டு டிரைவ் பண்ணு, பண்ணி தான் பாரு, பண்ணு. நீ தான் தைரியமான ஆளாச்சே, பண்ணு, சும்மா பண்ணு. என்ன நம்ம தான் எல்லா ஆளுகளும் நம்ம கையில் இருக்காங்களே, சட்டமே நீ சொன்னால் தானே கேட்கும் அப்படின்னு நீ தான் சொன்ன. 150 கோடி பிச்சைக்காரி, 150 பிச்சைக்காரி, என்ன வக்கீலுக்கு பிச்சை கொடுக்கலன்னு பிச்சை எடுத்துருக்கியா? நான் வேணா பிச்சை போடவா உனக்கு? எவ்வளோ ரூபா பிச்சை போடட்டும்? நிலைமையை பற்றியா? ஒரு காலத்தில் நாங்கள் வந்து எல்லாருக்கிட்டையும் உதவி கேட்டோம். ஆனால் இப்போ நீ உதவி கேட்குற. உன்னை மாதிரி கேவலமானாலும் உலகத்தில் பார்த்துருக்கியா? சரி, உன்னை ரொம்ப கழுவக்கூடாது, கர்மம். உன்னைய போய் காலங்காத்தால பேசிக்கிட்டு என்ன சுமியக்கா லைலா மஜ்னு காதல் அப்படின்னு லைவ் போட்டிருக்க. சத்தியமாக நான் பார்க்கல, தூங்கிட்டேன். நேற்று சிக்காபாய் லைவில் பேசுனதை குடியாரியை குடிச்சுக்கிட்டு பேசுகிறேன் தானே என்ன? சரி, நான் இப்போ தெளிவாகவே நான் சொல்கிறேன், சரியா? நேற்று போதையில் இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் நினைப்பீங்க நான் போதையில் பேசுகிறேன் அவன் மறந்துடுவா அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ தெளிவாக நான் சொல்கிறேன். இந்த சிக்காபாய் நேற்று போட்ட ஒரு கண்டிஷன், என்ன கண்டிஷன்? நீ மீடியாவில் இருக்க வேணாம், குடும்பத்தில் குடும்ப தலைவியாக இரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு பாதி வருமானத்தை தர்றேன்னு சொன்னாரா? நான் சரின்னு சொன்னேன்னா அதையே தான் நான் இப்பயும் சொல்கிறேன். நீ பேரனை பார்த்துக்கிட்டு பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு நீ பாட்டுக்கு வீட்டில் இரு, உனக்கு மீடியா தேவையே இல்லை. சிக்காபாய் சம்பாதிக்கிற காசை பாதி காசு நானே தரேன். இது சாமி மேலே காளி மேலே சத்தியம். நான் பொய்யெல்லாம் சொல்ல, காளி மேலே சத்தியம். தேவையில்லாத நம்பரை வச்சுக்கிட்டு இந்த குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிட்டு அங்கே உட்காந்து பேசுறது, இங்கே உட்காந்து பேசுறது, அது இதுன்னு பேசுறது, புரணி பேசுறது, குடும்பம் கலைக்கிறதுக்கு 4 பேர் வருவாங்க, நல்ல சொல்ல யாரும் வரமாட்டாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீ என்ன பண்ணுற, நம்பரெல்லாம் மாற்றிட்டு புது நம்பர் பர்சனலாக உனக்குன்னு ஃபேமிலிக்குன்னு ஒரு நம்பர் வச்சுக்கிட்டு இந்த மீடியாவெல்லாம் தூக்கி வீசிட்டு நீ வாட்டுக்கு என்ன பண்ணுற, வீட்டில் வந்து பேரனை பார்த்துக்கிட்டு பையனை பார்த்துக்கிட்டு இரு. சிக்காபாயை நான் என்ன சொல்கிறேன்னா பாதி வருமானம் கொடுக்க சொல்கிறேன், இல்லைனா சிக்காபாயவே அனுப்பி வைக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க ஒரு குடும்பத்தையே வந்து நாசம் பண்ணிட்டா சூர்யா. எல்லாரோட மனசுலையும் இது இருக்குது. நான் கண்டிப்பாக உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். நம்புறவங்க நம்புங்க, நம்பாதவங்க எனக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா நான் அந்த போய் பேசணும், ப்ராடு பித்தலாட்டெலாம் பேசணும் எனக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா உண்மை பேசுனதுனால தான் அன்னைக்கு கஷ்டத்துக்காக நான் இந்த தப்பு செஞ்சேங்கிற பேர் தான் எனக்கு இப்போ வரைக்கும் போகாமல் இருக்குது. அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் என் மனசாட்சிக்கு நான் நேர்மையாக இருக்கணும், எனக்கு இருக்கிறவங்களுக்கு நான் உண்மையாக இருக்கணும், அவ்வளோதான். நான் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன்னா அதே மாதிரி தான் மற்றவங்களும் இருக்கணும்னு நான் எப்போவுமே விரும்புவேன். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது, புரியுதா? அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்னமோ சொல்ல வந்து மறந்துட்டேன். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேரோட எண்ணங்கள், நீ வந்து ஒரு குடும்பத்தை கெடுத்துட்ட, ஒரு குடும்பத்தை அழிச்சிட்ட, நீ நல்லாவே இருக்க மாட்ட, நாசமாக போயிடுவேன்னு. நான் இப்பயும் சொல்கிறேன், அப்படி ஒரு பாவத்தை நான் செஞ்சுருந்தேன்னா கண்டிப்பாக கடவுள் எனக்கு தண்டனை கொடுப்பார். நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன். அதாவது வந்து இந்த சுமி இந்த 6 மாதமாக 10 மாதமாக வந்து உட்காந்துக்கிட்டு என் புருஷன் என் புருஷன் சொல்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். எங்கள் ஃபேமிலிக்குள்ளே என்ன பேக்ரவுண்டு நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, ஏன் சிக்கா அவ்வளோ தூரம் வெறுத்து ஒதுக்கி இந்த அளவுக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் உலகமே எதிர்த்தாலும் இவ்வளோ பேர் எதிர்த்தாலும் தன்னோட குடும்பத்துக்கு போகவே மாட்டேங்கிறார், சேரவே மாட்டேங்கிறார் அப்படின்னா அது ஒரு ஆம்பளைக்கு தான் தெரியும். இவ்வளோ பேர் எதிர்த்தாலுமே எனக்கு வந்து பிரச்சனை கிடையாதுங்க. எனக்கு வாழ்க்கை இருக்குது, நான் வாழ்ந்துக்குவேன். பிள்ளைங்க 2 இருக்குது, அது அழகாக யூடியூப்பில் நல்லா கை நிறைய வருமானம் வருது. அதை வச்சு நான் சமாளித்து பிள்ளைங்களை படிக்க வச்சு நான் வாழ்ந்துக்குவேன். எனக்கு வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் ஒரு கொஸ்டினாக இருந்துச்சு. இப்போ அது வருது. நான் போய் பிள்ளைங்களோட இருந்தேன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், மக்கள் சகோதரி எல்லாருமே நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. என்கிட்ட இருக்க ஒரு நெகட்டிவான நேம் சிக்கா கூட நான் இருக்கிறது. ஓகே, சிக்காவோட நெகட்டிவ் நேம் என் கூட அவர் இருக்கிறது. சுமியோட பாசிட்டிவ் நேம் பாவம் புருஷன் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களே. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப நாளாக ஒருத்தவங்க தான் நல்லவங்க நல்லவங்க, அதாவது கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வருங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி இந்த அம்மா 24 மணி நேரமும் சிக்காபாயை வந்து நீ வந்து இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் அதை பண்ண இதை பண்ண அப்படின்னு சொல்லி பேசுறது யார்? இந்த அம்மா ஒரு பக்கத்து பேசுறது, மயன் ஒரு பக்கத்து பேசுறது, மக்களாகிய நீங்கள் ஒரு பக்கத்து பேசுறது. ரைட். அதாவது ஒரு குடும்பத்துக்குள்ளே என்ன நடந்துச்சு, ஒரு பொம்பளை ஏன் தப்பு செய்கிறா, ஒரு ஆம்பளை வீட்டை விட்டு ஏன் போகிறான், இவ்வளோ பேர் வெறுத்தும் இப்படி இவ்வளோ மக்கள் வெறுத்தும் சூர்யா அவன் வேணும் அப்படின்னு இருக்கிறான் அப்படின்னா அப்போ உள்ளே என்ன நடந்திருக்குங்கிறது உங்கள் யாருக்கும் தெரியாது. இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, நான் யார் குடும்பத்தையும் கெடுக்கலை, நான் யாரையும் இருன்னு நான் யாரையும் கட்டாயப்படுத்தவும் விரும்பலை. புரியுதா? அவர் இவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் அவர் மனசுக்குள்ளே என்ன இருக்குங்கிறது எனக்கு தெரியும். சரியா? அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த அம்மா வந்து சொல்லுதில்ல, நான் வந்து நல்லவ, சிக்கா வந்து கெட்டவன் கெட்டவன் சொல்லுதுல, கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் சிக்கா வாயாலேயே ஏன் ஒரு குடும்பம் வேணான்னு இந்த அளவுக்கு உலகமே எதிர்த்தாலும் என் குடும்பம் வேணாம், நான் எனக்கு அந்த அன்பு பாசம் அந்த லைஃபுங்கிறது வரமாட்டேங்குதுங்கிறத அவர் நிறைய டைம் சொல்ல ட்ரை பண்ணார். அதாவது நிறைய டைம் குடும்பத்தை பற்றி சுமியை பற்றி நான் நிறைய விஷயம் சொல்ல வரேன் சொல்ல வரேன். நான் தான் சரி வேணாம், நம்ம மூஞ்சிலே நம்ம எச்சி துப்பக்கூடாது, அது என்ன ஆகும் தெரியுமா, நான் தான் கூட இருந்துட்டு ஊற்றி கொடுத்து இதெல்லாம் சொல்ல சொன்னேன் அப்படின்றவாங்க. ரெண்டாவது சிக்கா பாய் உண்மையே சொன்னாலுமே கூத்தியாளுக்காக பொய் சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். என்னங்கிற விஷயங்கள் வந்து ஆதாரத்தோடையே நிறைய இருக்குது. சரி, அதாவது இந்த சுமி நல்லவங்க அப்படின்னு எல்லாரும் சொல்கிறீங்களா, அதுக்கு ஆதாரமே நிறைய இருக்குது. நான் நினச்சா எல்லாத்தையும் வெளியே காட்டலாம், அது எனக்கு தேவையும் இல்லை. அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அப்பா வந்து இன்னொரு பொண்ணோட போயிட்டாரே அப்படின்னு சொல்லி மையன் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுக்கிறான். ரைட். அப்போ மையன் வந்து தப்பு செய்யும்போது அப்பா சொன்னால் கேட்டுக்குவானா? திருந்தி ஒழுக்கத்தோட வாழ்வானா? இல்லை அவன் லைஃப்பில் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. இப்போது பிள்ளை வந்து தப்பு செஞ்சால் அப்பா கண்டிக்கணும், அப்பா தப்பு செஞ்சால் புள்ள கண்டிக்கணும். இது ஒரு சாதாரண இயல்பான விஷயம். சரி, இப்போ அந்த பையனை வந்து டேய் மருமக வேற இல்லை, இறந்து போச்சு, ஒரு நான் பொண்ணு பார்க்குறேன், இது எப்படி சாதாரணமாக நான் சொல்கிறேன், ஒரு பொண்ணு பார்க்குறேன், நீ கல்யாணம் பண்ணிக்கோடா அப்படின்னா என்ன சொல்லுவான்? என் வாழ்க்கை என் இஷ்டம், நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவன் சொல்லுவான். புரியுதா? அதே மாதிரி சிக்காபாய்க்கு எந்த வாழ்க்கை பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சனால அவர் என் கூட இருக்கார். நான் ஆண்டவன் மேலே ஆணையாக நான் கட்டாயப்படுத்தவே இல்லை. அவர் இல்லைன்னா எனக்கு ஃபீலிங் ஆகும். என்ன இருந்தாலும் வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லா பெண்களுக்குமே இருக்கும். 5 வருஷம் வாழ்ந்திருக்கேன், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 5 வருஷம் நான் வாழ்ந்திருக்கேன். அவருக்காக எல்லாமே விட்டு கொடுத்துருக்கேன். ஏன் அந்த மாதிரி என்ன சொல்ல வர்றேன், அதனால் முடியாது. கொஞ்ச நாள் தான் அவரும் அப்படி தான் கொஞ்ச நாள் நினைப்பாரு, அப்புறம் குடும்பத்தோட சந்தோஷமாக இருப்பார். நானும் கொஞ்ச நாள் அப்புறம் மறந்துட்டு நான் பசங்களுக்காக நான் போயிடும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்து சுமிமா சொல்லிச்சு லைலா மஜ்னு காதல் உண்மை, 1000% உண்மை. ஏன் அப்படின்னு ஒரு உதாரணம் நான் சொல்லட்டுமா? நீங்கள் லைலா மஜ்னுவா தானே காதல் பண்ணீங்க. அழகான 10க்கு 10 ரூமு, 30 ரூபா வருமானம், 3 பிள்ளைங்க, அழகான ஃபேமிலி, கஷ்டப்பட்டு வீடு வாங்கி வாசல் வாங்கி லைலா மஜ்னுவா தான் வாழ்ந்தீங்க. அப்புறம் எதுக்கு நீ அவரை விட்டுட்டு வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன்? அப்படியா? எங்கள் காதல் உண்மையான லைலா மஜ்னு காதல் ஏன் அப்படின்னு கேட்குறியா? அவருக்கு டிபி இருந்துச்சு, இதை ஓயாமல் நான் சொல்லணும்னு சொல்லலை, பேசுகிறதுக்கு நான் பேசி தான் ஆகணும். அவருக்கு டிபி இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சு கூட நான் அவரை தூக்கி வீசிட்டு உதாசீனப்படுத்திட்டு போகலை. அவர் இவனால் தான் நம்ம ஜெயிலுக்கு போனோம், இவ்வளோ கேஸு இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு என்னைய தூக்கி வீசிட்டு அவர் போகலை. இதுதான் லைலா மஜ்னுவோட காதல். உன்ன மாதிரி வாழ்ந்துக்கிட்டே இருக்கும்போது புருஷன் சரியில்லைன்னு சொல்லிட்டு காலை தூக்கி போகிறதுக்கு பேர் லைலா மஜ்னு காதல் கிடையாது. 1000 தப்பு செஞ்சாலும் தான் ஒருத்தன் நான் வாழ்க்கை கொடுத்துருக்கான்னு சொல்லி அவனுக்கு உண்மையாக வாழணும்னு நினச்சி எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு 5 வருஷம் நான் உண்மையாக வாழ்கிறேன் பார்த்தியா, இது லைலா மஜ்னு காதல். சரியா? தனக்காக அந்த நேரத்தில் கண்ணீர் விட்டா, தான் உடம்புல இருக்க வியாதியை பொருட்படுத்தலை, தான் வந்து இவ இதை தரேன் அதை தரேன்னு சொல்லி ஏமாற்றியும் அதையும் கூட பொருட்படுத்தாமல் நம்மக்கிட்ட இருக்காளே அப்படிங்கிறனால தான் அவர் என்னை விட்டுட்டு போகாமல் இப்போ வரைக்கும் மஜ்னுவாக இருக்கார், நான் லைலாவாக இருக்கேன். சரியா? உன்ன மாதிரி ஏதாவது பேசினாரு இதை பண்ணாருன்னு காலை தூக்கியிருந்தேன்னா ஓ நிலமை தான் எனக்கும். இப்போ வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நான் அமைதியாக இருக்கேன். நான் ஒரு ஃபோன் கூட நான் பேச மாட்டேன் யாருக்கிட்டையும். சரியா? ஒரு ஃபோனு. ஏன்னா மீடியாவில் போட்ட வாட்ஸ்அப்பே அழிச்சுவிட்டேன். மீடியா அந்த இது எனக்கு யூஸ் பண்ண பிடிக்கல. ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணிக்கிட்டு சுமி அதை பேசுனாங்க, இவங்க இதை பேசுனாங்க, இப்படி பேசுனாங்க, அப்படி எப்போ பார்த்தாலும் புரணி. நான் என்ன சொன்னால் ஒரு வாட்டி சொல்லலாம், 2 வாட்டி சொல்லலாம், எனக்கே அது பிடிக்காதுங்க. எப்போவுமே ஒருத்தவங்க குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. அதனால் என்ன சொல்கிறேன், மக்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சுமி யாருங்கிற சுபயோ ரூபம் உங்களுக்கு தெரியும். அன்னைக்கு சிக்கா ஏன் விட்டுட்டு வந்தார், சிக்கா யார், எதனால என் கூட இருக்கார் அப்படிங்கிற உண்மைகள் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக அன்னைக்கு வந்து, ஏன்னா நீங்கள் எப்படி தெரியுமா, ஒரு சைடு இருக்க மாட்டீங்க. யாரை சொல்கிறேன்னா மக்களை தான் சொல்கிறேன் நான். ஒரு சைடாக என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. ஏன்னா அரசியல்லையே இவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா இவருக்கு, அவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா அவருக்கு அப்படின்னு ஆட்சியவே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சில விஷயங்களுக்காக ஏற்றி விடுங்க, இறக்கி விட்டுருவீங்க. அந்த மாதிரி நீங்கள் சுமியை வந்து நல்லவ நல்லவன்னு தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. நாளைக்கு உண்மைகள் தெரிய வந்து என்ன நடந்துச்சுன்னு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தெரியாமலாம் இருக்காது, கண்டிப்பாக தெரியும். அப்போ அதனால தான் சிக்காபாய் இப்படி இருக்காரோ, இவ்வளோ பேர் எதிர்த்தும் குடும்பத்தோட போகாமல் இருக்காங்கிற உண்மைகள் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அன்றைக்கி ரொம்ப வருத்தப்படுவீங்க, பாவம் சூர்யாவை நம்ம இவ்வளோ கேவலமாக பேசணுமே, சிக்காவை இவ்வளோ கேவலமாக பேசணுன்னு. அதுக்கெல்லாம் நான் கவலைப்படவே மாட்டேன். இந்த பாருங்கள், ரெண்டே விஷயந்தான். ஒன்று மனசாட்சிக்கு, இன்னொன்று ஆண்டவனுக்கு. ரெண்டு பேரை தவிர நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்காக வாழணும் உண்மையா அப்படிங்கிற அவசியம் எனக்கு இல்லை. புரியுதா? அவருக்கு நான் எப்படி வாழ்கிறேன்னு எனக்கு தெரியும். நீ நான் சொன்னதில் என்ன குத்தம்? என்னை வந்து சிக்காபாய் இப்போ வந்து ஒன்றுமே இல்லைங்க, சத்தியமாக சொல்கிறேன், கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன். நான் வந்து சம்பாரிச்சு தரேன், நீ மீடியாக்குள்ளே இருக்காத, நீ மீடியாவெல்லாம் தூக்கி போட்டுரு அப்படின்னா கண்டிப்பாக தூக்கி வீசிட்டு நான் வாட்டுக்கு அவரை சமைச்சு கொடுக்க, பிள்ளைகளை பார்க்க, நான் வாட்டுக்கு இருக்க, அந்த மாதிரி நான் இருந்துக்குவேன். இவ்வளோ வருஷம் மீடியாக்குள்ளே இருந்து இவ்வளோ ரூபா வருமானம் சம்பாரித்து இவ்வளோ வியூஸ் போய் வியூஸ் லட்சக்கணக்கில் லைவ் வியூஸ் போயுமே தூக்கி வீசு மீடியா வேணான்னா அடுத்த சொல்லு நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக நான் தூக்கி வீசிட்டு சிக்காபாய் சொன்னார்னா அமைதியாக இருப்பேன். அவள் தான் உண்மையான தோழியாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும். கணவன் சொன்னால் அது நம்ம நல்லதுக்குன்னு நினைக்கணும். ஏன் சிக்காபாய் நிறைய விஷயம் எனக்கு சொல்லுவார், நான் ஏன் சரின்னு சொல்லி மீறாமல் இருக்கேன்? ஏன் சுமியை எனக்கு கிழிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதா? இல்லை சுமியோட அந்த விஷயத்தெல்லாம் தூக்கி போட்டு இந்த பாருங்க இப்போ சொல்லுங்கள் இவன் நல்லவளா கெட்டவளா அப்படின்னு சொல்லி. அதாவது சிக்காபாய் வந்து நிறைய விஷயத்த ஆதாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் உங்கள் முன்னாடி மறைச்சு தான் கெட்டவன் ஆனாலும் சுமியை நல்லவளாக காட்டணும் அப்படிங்கிறத நிறைய உறுதியாக இருக்கேன். நான் நினச்சேன் அந்த இப்படிங்கிற செகண்டுக்குள்ளே பண்ணிட்டு போயிடலாம், வேண்டாம், அவர் கூடயே வாழ்ந்துட்டு என்ன இருந்தாலும் மனைவி அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை நம்ம கேவலப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கேன். அதனால் மக்கள் வந்து எப்போவுமே சரியா ஒரே மனநிலையில் இருங்க. ஒருத்தவங்க வந்து இப்படி வாழ்ந்தாப்புல அவங்க கெட்டவங்களும், ஒருத்தவங்க வந்து புருஷனை விட்டுவிட்டு தனியாக இருந்து கஷ்டப்பட்டால் நல்லவங்களும் அப்படின்னு முடிவு எடுக்காதீங்க. வாழ்கிறவங்களுக்கு தான் தெரியும், வாழ்ந்தவங்களுக்கு தான் தெரியும். சரியா? அதனால் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. ஓகே, நைட்டு 9 மணி லைவுக்கு கண்டிப்பாக அக்கா வருவானான்னு தெரியல. சரி, காரில் நான் கண்டிப்பாக லைவ் போடுவேன், ஏன்னா கிளம்பிடுவான். அதனால் கண்டிப்பாக காரில் வந்து நான் சந்திக்கிறேன். எப்பயுமே தேவையில்லாம பேசுங்க. பேடிஎம் பிச்சை நீ ரொம்ப குடும்ப பெண்களை தயவு செஞ்சு சொல்கிறேன், குடும்ப பிள்ளைங்க பாவம், புருஷன் 100 50 டெய்லி கூலி வேலைக்கு போய் கொண்டு வந்து கொடுத்தா கூட பழைய கஞ்சியோ கூழோ குடிச்சு புட்டு கௌரவத்தோடு வர்றாங்க. குடும்ப பெண்களோட உன் லிஸ்ட்டை சேர்த்துறாத, சரியா? நீலாம் பெத்த புள்ளையவே கூட்டி கொடுத்து சம்பாரிச்சவ, சரியா? நீலாம் வந்து கஷ்டப்பட்டு பிள்ளைக்காக தப்பு செய்கிறவங்கள கூட அவங்க லிஸ்ட்டில் கூட நீ சேர்க்காத, அவ்வளோ யோக்கியம்லாம் இல்லை, சரியா? ஆதாரத்துக்கு ஒரு என்னது எப்படி சொல்கிறது, ரெக்கார்டுக்கு ஒரு புருஷனும் ஊரை சுற்றி பல புருஷனும் வச்சுக்கிட்டு நீ பேசாத, நான் வேறு மாதிரி பேசுவேன். ஓகே, பாய். நைட்டு 9 மணி லைவில் சந்திக்கலாம்.